மாமரத்தை வச்சு வளர்த்தா தான் மாம்பழம் கொடுக்கு, பூசணிக்காய் செடியை வச்சு வளர்த்தா தான் பூசணிக்காய் கிடைக்கும். பூசணிக்காய் வேணும், பூசணிக்காய் வேணும், பூசணிக்காய் வேணும் நூறு வருஷத்துக்கு தவம் இருந்தால் மானத்தில் இருந்து ஒழுகுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் நினச்சிட்டு இருந்த காலகட்டம் வந்துடுதுங்க, எல்லாம் வந்துருச்சு, ரொம்ப கிட்ட வந்துருச்சு. நிறைய பேர்த்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வந்துருச்சுங்க. அதுக்கு எதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வின்னு கேட்குறீங்களா? ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து முக்கியமான நண்பர்கள்கிட்ட, அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷமாக சரோஜக்கா கிட்ட அடிக்கடி சொல்லி சொல்ல ரெண்டு பேர் பேசிக்குவோமுங்க. ஏனுங்கக்கா, இன்னொரு பத்து வருஷம் கழித்து மக்கள் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு பேசிக்குவோம். அது என்ன பண்ணுறது அப்படின்னா, தொழில்கள்லாம் முடிஞ்சிட்டு வருது, படித்ததுக்கு உண்டான வேலை கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி சூழ்நிலை நெருங்கிடுதுங்க. இதை வந்து நான் முகநூலில் ஒரு பதிவு எழுதி போஸ்ட் பண்ணியிருப்பேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். பதினெட்டில் ஒரு போஸ்ட்டு, பத்தொம்போதில் ரெண்டு இருக்குமுங்க. அது என்ன போஸ்ட்னா, இப்போ ஏற்பட்டிருப்பது பொருளாதார வீழ்ச்சியோ பொருளாதார மந்த நிலையோ அல்ல, மாற்றத்திற்குண்டான தொடக்கம். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அரசியல், ஆன்மீகம், கல்வி, மருத்துவம் எல்லாமே வந்து மாற்றத்திற்குண்டான முதல் படியில் காலடி எடுத்து வைக்கி அப்படின்னு பேசியிருந்தவங்க. அது மாதிரி இப்போ நண்பர்களில் எந்த தொழிலுமே சரியில்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் துறையில் இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்கெல்லாம், படித்த பசங்கள்லாம் வந்து படித்ததுக்கு உண்டான வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது அவங்களுக்கு உடல் சார்ந்த, மனம் சார்ந்த பல பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனைகளாக வந்துடுது. அதை எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி அதை கையாளுறதுன்னு தெரியல. இதுக்குண்டான தீர்வுகளை சொல்லிடுறேன். இதை அப்போவே யோசித்து வச்சதேனுங்க, அதை அப்போவே சொல்லக்கூடாதில்ல, அதை வந்து இப்போ சொன்னா தான் கரெக்டாக இருக்குது. ஆனால் இப்போத்த பசங்களுக்கெல்லாம் எப்படின்னா ஒவ்வொன்றையும் போட்டு ட்ரெண்ட் ஆக்கிடலாமுங்க அப்படின்னாங்க. நம்ம அந்த வீடியோ போடலாம், இந்த வீடியோ போடலாம், ட்ரெண்டாக அப்படின்னாங்க. அதைத்தான் நான் ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேனுங்க. அதாவது சிங்கத்துக்கும் நாய்க்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாமா. அந்த கோட்டை போட்டுவிட்டு கோட்டில் கொண்டு வந்து சிங்கத்தையும் நாயையும் நிறுத்தி அந்த ஆன் your mark start அப்படின்னு சொல்லி விசில் அடிப்பாங்கல்ல, இந்த விசில் அடிச்சோன்னையுமே நாய் பிச்சுட்டு ஓடிச்சிங்களாமா. சிங்கம் ஓடாமல் அங்கேயே உட்காந்துருந்தாமா. சிங்கத்துக்கிட்ட கேட்டாங்களாமா ஏன் ஓடலேன்னு. என்னை போய் நாய் கூட ஓட சொல்கிறீங்களா, சிங்கம் ஓடி ஜெயித்தாலும் அதுக்கு தான் அவமானம், அதனால வந்து ஓடாமல் உட்காந்துருது இல்லை. அப்போ அந்த மாதிரி தான் இப்போத்த பசங்க அதை போட்டுடலாமா இதை போட்டுடலாமா அப்படியெல்லாம் போட முடியாது. அதாவது வந்து திருக்குறள் வந்து புத்தகமாக போட்டு விற்று போடலாம்னு சொல்லி அவர் எழுதலை. திருமந்திரம் வந்து புத்தகம் போட்டு விற்கலாம்னு சொல்லி அதை எழுதலை. அதே மாதிரி நம்மளுக்கு வீ போனாலும் சரி போகலினாலும் சரி உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறோம். இந்த பத்தாண்டு காலமாக அதுக்கு தான் உழைச்சி இந்த உணவுக்காடுன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம். அதில் என்னென்ன நட்டுருக்கிறோம், என்னென்ன பிரச்சனையை தீர்க்கும்னு சொல்லிகிட்டே வர்றேன். Nineties kids, two K kids, இந்த அரமண்டை சரிச்சிட்டு போகிறவன் அவனுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லணும்னு இல்லைங்க. ஆனால் சொல்லணும், அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போவோம், வேணும்னா எடுத்து படிச்சுக்கிட்டு இல்லைங்களா. இப்போ பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மார்க்ஸ் எழுதின மூலதனமெல்லாம் வந்து புத்தகமாக போட்டு விற்கலாம்னா எழுதினார். மக்களுக்கு இதை சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு சொல்ல வேண்டிய பத்தே பேர் பார்த்தா போதுங்க, பத்து பேர் பார்த்தா போதும். ஒன்றும் இத்தனை எல்லாம் லட்சம் வியூஸ் போக தேவையில்லை, ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அதாவது சொல்கிறேன், இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் இந்த ஒரு புரிதல் வழியெல்லாம். அதனால் நம்மளே எப்பவும் ரெண்டு தானுங்க. இப்போ சொல்லிட்டு போகிறதா ஆயிரம் வருஷம் கழித்து இருக்குது. அதுதான் மெய்ஞான உண்மை, எப்பவும் உண்மையாகவே தான் இருக்குது. அப்படித்தான் அதெல்லாம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலான காலம் வந்துடுது இல்லைங்க. அப்போ யாருக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தையும் மட்டும் விட்றாதீங்க, பிடிச்சிக்குங்க, அவ்வளோதான். வாழ்கிறதுக்கு நிலம், விவசாயம் வேணும். வாழ்கிறதுக்கு வந்து அப்புறம் சோறு வேணும். சோறு வேணும்னா விவசாயம் நடக்கணும். விவசாயம் நடக்கணும்னா நிலம் வேணும், சரிங்களா? வாழ்கிறதுக்கு நிலமும் வாழ்வியலுக்கு தமிழும். தமிழில் தான் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த விவசாயம் அப்படின்னு சொன்னாவே சுழன்றும் ஏற்பண்ணது உலகு உழன்றும் உழவே தலை அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். அன்னைக்கும் உழவு தலை தான், இன்னைக்கும் உழவு தலை தான், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சும் தலை தான், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழித்து அது தலையாத்தான் இருக்குமுங்க. ஆனால் வந்து அப்புறம் இந்த மாதிரி வீடியோ எடுக்கையில் வீடியோ எடுக்கிற ஃபோனில் கால் வர்றது, அப்புறம் இந்த மாதிரி இடையில தமாசு வண்டி விடுறது, இப்படி எல்லாம் இருக்கிறதுனால இடையில கட்டாயி அந்த கண்டினியூட்டி இல்லாமல் வரும். இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போ வந்து ஒன்று நிலம் வாழ்கிறதுக்கு, வாழ்வியலுக்கு தமிழுங்க. இந்த மொழி மட்டும்தான் ஞான மொழி. நான் எல்லாம் பூராமே படித்த புலவரெல்லாம் இல்லை, எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து எடுத்து படிச்சுக்குவேன். அதில் முதல்ல நீங்கள் திருக்குறளை படிச்சுக்குங்க. ஏன்னா சுழன்றும் ஏற்புன்னது உலகு உழன்றும் உழவே தலைன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த மொழியிலையும் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போது அன்னைக்கு உழவு தலை தான், இன்றைக்கும் தலை தான், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சும் தலை தான், சரிங்களா? ஏதோ ஒரு அந்த முதல்ல இருந்தே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏதோ ஒரு கேடு கட்ட காலம் இந்த மாதிரி தொழிலெலாம் வந்து போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இப்படியே நீடிக்கும்னெல்லாம் நம்புனீங்க. நம்புனம், நானும் நம்பினேன். அப்புறம் அதிலிருந்து வெளியில் வந்துட்டேன். அதுதான் மாயைங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த நோய் பாருங்க, இத்தனை நோய் இத்தனை பிரச்சனை, அதுக்குமே திருக்குறளையவே படிச்சுக்குங்க. மருந்து அப்படிங்கிற அதிகாரத்தில் பத்தே குறள் தான் இருக்குது. அதில் ஏழு குறள் உணவை பற்றி தான் சொல்லியிருப்பார், சரிங்களா? அதில் ஒரு குறளை வந்து உங்களுக்கு முதல் குறள் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்கிறார். அதாவது அவருக்கு முன்னாடியே இதை எழுதியிருக்கிறாங்க, திருவள்ளுவருக்கு முன்னாடியே இதை எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அதைத்தான் நூலோர்னு சொல்கிறார். அவங்க என்னென்ன மூணு தான் இந்த மிக எச்சானாலும் கம்மியானாலும், அதாவது வாதம் பித்தம் கபம், இது அதிகமானாலும் குறைஞ்சாலும் நோயாக மாறு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாருங்க. அந்த மருந்து அதிகாரத்தை எடுத்து பத்து குறளை படிச்சுக்குங்க, நோயிலிருந்து வெளியில் வந்துடலாம். அப்போ இதை சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு பார்த்துக்குங்க. பகுத்துண்டு பல்லுயிரோம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நூலோர் தொகுத்து, அதாவது வந்து அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புறது நான் திருக்குறள் எழுதுனதில் விட அதிகம், அந்த அதில் விட தலையானது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அப்புறம் நம்ம மரங்களை பற்றி சொல்லியிருப்போம், உணவு காட்டை பற்றி சொல்லியிருப்போம், இது எப்படி வந்து உயிரினங்களுக்கு பயன்படுது, அந்த பகுத்துண்டு பல்லுயிர் எப்படி ஓம்புறது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். இந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புறதையே இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, இயற்கைக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறையா புரிதல் வரும், நிறையா வந்து தெரிஞ்சிக்க முடியுமுங்க. இங்கே காக்கா குருவி இதுகளை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கிட்டேருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது, சரிங்களா? இப்போ திருவள்ளுவர் வந்து ஒரு வரியில் இதையும் சொல்கிறார் மருந்துலேயே, மருந்து அதிகாரத்திலேயே, மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் ஊறுபாடில்லை உயிர்க்கு. மாறுபாடு இல்லாத உண்டி எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இங்கே பக்கத்தில் இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும். இது மாம்பழம், இது கொய்யாப்பழம், இது மாதுளம்பழம், இது சப்போட்டா பழம், இது இந்த மாதிரின்னு கொய்யாப்பழம், பப்பாளி பழம் அப்படின்னு. அப்போ இயற்கைக்கு நெருக்கமாக இருக்கணும்னா தோட்டங்காட்டுக்குள்ளே இருக்கணும். அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துட்டு இவங்க இந்த டூ கே கிட்ஸ் சொல்கிற மாதிரி எடுத்து செல்ஃபோனில் நேச்சர்னு என்னென்னு பார்த்துட்டு இருந்தால் பக்கத்தில் இருக்கிறோம்னு அர்த்தமா? அப்படி இல்லைங்க. இயற்கை கிட்ட இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புரிதல் வரும். சாமி கோயில் போய் சாமி கும்பிட்டாவெல்லாம் வராது. அதையெல்லாம் அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை வந்து ஏன் சடங்காக வச்சாங்கன்னா முன்னொரு வீடியோவில் பேசிக்கலாம். எல்லாம் சாமிக்கிட்டையும் போய் நடிக்கிறது. சாமி எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் கடைசியில் நம்மளை படைச்சார். எல்லாத்தையும் சுரண்டி தின்னு போட்டு இன்றைக்கி வேணும்னா அது கிடைக்காதுங்க. அதுதான் மெஞ்ஞானம். அது உங்களுக்கு போக போகத்தான் புரியும். இயற்கை கிட்ட வந்துடுங்க. இயற்கையும் சரி கடவுளும் சரி பாவ புண்ணியமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. யார் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை. பக்கத்தில் இருக்கிறவனுக்கு தான் அதுக்கும் தெரியும். இங்கேருந்து முந்நூற்றம்பது மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிறவன் எப்படி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதோ, அவனுக்கு எதுவும் பண்ண முடியாதோ. நேச்சரும் அப்படித்தான். கொய்யா மரத்தை வச்சு வளர்த்தா தான் கொய்யா பழம் கொடுக்கு, மாமரத்தை வச்சு வளர்த்தா தான் மாம்பழம் கொடுக்கு, பூசணிக்காய் செடியை வச்சு வளர்த்தா தான் பூசணிக்காய் கிடைக்கும். பூசணிக்காய் வேணும் பூசணிக்காய் வேணும் பூசணிக்காய் வேணும் நூறு வருஷத்துக்கு தவம் இருந்தால் மானத்தில் இருந்து உழுகுமா காய்? உழுகாது. அது நேச்சுரல். அதுதான் பொய்யுங்க. அதுதான் ஆக்டிங் பண்ணுறது. நீங்கள் நூறு வருஷம் தவம் இருந்தாலும் கிடைக்காது. ஒரு பூசணிக்காய் விதை போட்டிங்கன்னா மூணு மாதத்தில் பூசணிக்காய் பொறிச்சிக்கலாம். இவ்வளவுதான் இயற்கை. இந்த கடவுள் வந்து அந்த விதையை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. விதையெல்லாம் விதெல்லாம் விட்டுட்டோம் விட்டுட்டோம் விற்றுட்டோம், அப்புறம் நிலத்தையும் சேர்ந்து விற்றுட்டோம், பிளாட்டை போட்டோம். அதனால் இப்படி வந்து பேசிகிட்டு இருந்தால் நிறையா பேசலாமுங்க. ரெண்டே விஷயத்தை விடாமல் கையில் பிடிச்சிக்குங்க. ஒன்று நிலம், இன்னொன்று தமிழ், சரிங்களா? தமிழ் தான் ஞான மொழி. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனக்கு தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது. நான் வந்து நண்பர்கள்கிட்டெல்லாம் கேட்டு பார்த்த அளவில் வெவ்வேறு மொழியெல்லாம் பேச தெரிஞ்சவங்க, படிக்க தெரிஞ்சவங்க, எழுத தெரிஞ்சவங்க அவங்ககிட்டயே கேட்டதில் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இத்தனை விஷயம் வேறு எந்த மொழியிலும் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ் மொழி அழிஞ்சிரும்னு ஒரு பக்கம் நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க. தமிழ் மொழி அழியவே அழியாது. தமிழ் மொழி அழிஞ்சால் கடைசி மனிதன் அந்த பூமியில் செத்ததுக்கப்புறம் தான் அழியுமுங்க. மனுஷனே இல்லாமல் போயிட்டால் அந்த மொழி அப்புறம் அழிஞ்சு தான் போகுது. ஏன்னா மனுஷன் இல்லாத அந்த மொழி எப்படி நடைமுறையில் இருக்குது. அதனால் இந்த ரெண்டையுமே எடுத்து விவசாய நிலத்தை வாங்கிக்கங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன்னு இதுதான் அந்த காலகட்டம் வந்துடுது. என்றைக்கு விவசாயம் இருக்குது, என்றைக்கு மனுஷன் அறத்தோடு தான் வாழணும். வாழ்கிறதுக்கு நிலமும் வாழ்வியலுக்கு தமிழையும் எடுத்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.